முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். 2 வாரமாக வீடியோ போடல. எனக்கு தொடர்ந்து வாட்ஸ்அப்பு கமெண்ட்டும் வந்துகிட்டே இருக்குது. அக்காவுக்கு திரும்பியும் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாகவே நிறைய பேர் வந்து ரொம்ப டென்ஷனாக கேட்டிருந்தீங்க. நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு எப்படின்னா இங்கே வந்து ஹாலிடே சீசனுங்க, டிசம்பர் இந்த கடைசி 2 வாரம். அதனால் நிறைய ட்ராவல், பர்சனல் ஒர்க்கு, கெஸ்ட்டு இப்படி அப்படியே டைம் போயிடுச்சு. அதனால் எனக்கு சுத்தமாக வீடியோவே போட முடியல. இந்த வாரமே ஒரு 2 நாள் முன்னாடியே போடணும்னு நினச்சேன், அப்பையும் என்னால் போட முடியல. அதனால் ரொம்ப சாரி. இனிமேல் வந்து கொஞ்சம் ரெகுலராக போடுவேன்னு நினைக்கிறேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, நான், ஜெயஸ்ரீ சிஸ்டர், மகாதேவி சிஸ்டர் 3 பேரும் வந்து ஒரு முக்கியமான வேலையில் ரொம்ப க்ளோஸாக ஒர்க் பண்ணிருக்கோம். அது வந்து நம்ம சேனல் சம்மந்தப்பட்டதா அப்படின்னா, ஆமாம், கிட்டத்தட்ட நம்ம சேனல் சம்மந்தப்பட்டது. இப்போ நம்மளது வந்து சாதாரண ஒரு சின்ன யூடியூப் சேனல் தான். ஒரு சின்ன யூடியூப் சேனலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை வந்து பாபா, சாய்பாபா வந்து எங்களுக்கு கொடுத்து ஒரு வேலையை பண்ண வச்சிட்ருக்காரு. அதை பற்றி டீட்டெயிலாக ஒரு 10-15 நாளுக்கு அப்புறம் அந்த வேலை ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் முருகர் பக்தராக இருந்தால் கூட நான் கிட்ட வரும்போது அந்த வீடியோ போட்டிருக்க ஒரு நாள் 2 நாள் சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம் ஒன்றை வந்து பாபா எங்களை வச்சு பண்ண வச்சிட்ருக்காரு. அது ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வார்த்தைகளே கிடையாது. ஒரு மிகப்பெரிய குடுப்பினை நம்ம கிடச்சிருக்கு நம்ம சேனலுக்கு. அது என்ன அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்கிறேன். அதனால் அவன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய பெரிய பெரிய மிராக்கிள்ஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு. நான் தான் போடாமல் இருக்கேன் சொல்லப்போனால். நான் தான் ரொம்ப லேட் பண்ணுறேன். பட் நான் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணுறேன். சரி, இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம இப்போது இந்த வீடியோ கண்டென்ட்குள்ளே போகலாம். இது velmaaral வந்து லாஸ்ட் மினிட்ல கூட வந்து என்ன வேணால் செய்யலாம், எப்பேற்பட்ட அதிசயம் வேணால் பண்ணலாம் அப்படிங்கிறக்கான வீடியோ தான் இது. அதுக்கு முன்னாடி அந்த ஸ்டோரி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு வினோதமான ஒரு அனுபவம் நடந்ததுங்க. அது நான் இப்போ என்னென்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக இது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ என்னென்னா, ஒரு 2-3 வாரம் முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சகோதரி வந்து எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுறாங்க. நான் வந்து ஏர்லி மார்னிங் யூகேயில் எந்திரிச்சு தான் அதை நான் கேட்குறேன். அந்த வாய்ஸ் மெசேஜ் கேட்டோன்னே எனக்கு வந்து ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. நேற்று நைட்டு நமக்கு 10:30 மணிக்கு வந்து கை வந்து திடீர்னு ரொம்ப வலிச்சுதே, எதனால் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன் நான். Which means நான் வந்து ஒரு நாள் நைட்டு திடீர்னு எனக்கு 10:30 மணிக்கு ஒரு 10-15 நிமிஷம் வந்து கை எனக்கு பயங்கரமாக வலிக்குது. ஏன்னு எனக்கே தெரியல. கொஞ்ச நேரத்தில் நானே என் பையனை வந்து இங்கே வர சாமிகிட்ட வேண்டிட்டு எனக்கு கையை மட்டும் ஒரு 4 தடவை அமுக்கி விட்டு சரியாக போயிடுங்கிறேன். அதே மாதிரி அவனும் ப்ரே பண்ணிவிட்டு கையை அமுக்கி விடுறான், எனக்கு சரியாக போயிடுச்சு. அது ஏன் எப்படி வந்ததுன்னு சுத்தமாக எனக்கு தெரியல. ஒரு 15 நிமிஷம் தான் இருந்தது. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு நான் இந்த வாய்ஸ் மெசேஜ் கேட்கும்போது எனக்கு வந்து கிட்டத்தட்ட எனக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி இருக்குது. இப்போ நான் சொல்கிற கேளுங்க. சகோதரியோட பொண்ணுக்கு சின்ன பாப்பா, அவங்களுக்கு 1-1.5 வயசு தான் நினைக்கிறேன். அந்த பாப்பா வந்து அந்த ஒரு சகோதரிக்கு ஒரு பையனும் இருக்காங்க, எல்டர் அவங்க. அந்த பையன் வந்து பாப்பாவை எடுத்துகிட்டு விளையாடும்போது கை வந்து ஏடா கூடமாக விளையாடினதில் எப்படியோ பிசகிருச்சு. அதுக்கப்புறம் இவங்க டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போயிருக்காங்க. பாப்பாவுக்கு வந்து வலி தாங்கவே முடியல, ரொம்ப அழுதுருக்கா. டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனாலும் அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அவங்க பெயின் கில்லர்ஸ் எல்லாமே கொடுத்தாலும் அவள் வந்து அழுகை நிறுத்தவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாளாக வந்து அவள் அழுதுகிட்டே இருந்திருக்கா. டாக்டர்ஸும் இல்லை அது போக போக சரியாயிடும்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே அவங்களால எதுவும் பண்ண முடியல. ஆனால் பாப்பா வந்து அழுதுகிட்டே இருந்திருக்கா, தூங்குறதில்ல, இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கா. அப்போ வந்து சகோதரி murugan கிட்ட வேண்டியிருக்காங்க, முருகா இது வந்து டாக்டரையும் பார்த்தாச்சு, நீ தான் இதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசார வேண்டி சகோதரிக்கு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க as a mother. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அன்றைக்கி நைட்டு வந்து படுத்து தூங்கிட்டாங்க. தூங்கிடும் போது அவங்க கனவுல நான் போயிருக்கேன். நான் வந்து ஒரு டாக்டராக போயிருக்கேன். போயிட்டு பாப்பாவை வந்து பார்த்துட்டு பாப்பாவுக்கு சரியாயிடும் அது மாதிரி பாப்பாவை ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு கனவு அவங்களுக்கு வந்திருக்கு. அவங்க திடுக்குன்னு எந்திரிச்சிட்டாங்க. மணி பார்த்தா விடிய காலையில் 4 மணி. இது என்ன, நம்ம murugan கிட்ட வேணும், ஆனால் வந்து அனிதா சிஸ்டர் வந்து ஏன் டாக்டர் மாதிரி வர்றாங்க கனவுலன்னு தெரியலையே அப்படின்ட்டு அவங்களுக்கே போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுறாங்க. அப்போ வந்து எனக்கும் ஆச்சரியமாக இருந்தது. இது இந்த மாதிரி நான் நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் கனவுல நிறைய பேருக்கு கனவுல போயிருக்கேன். ஆனால் வந்து எப்போவுமே நான் ஒரு குழந்தையோடு போகிறேன், ஒரு பையனோட போகிறேன்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. நமக்கு அது யாருன்னு நமக்கு நல்லாவே தெரியும் முருகப்பெருமான்கிறது. ஆனால் இது ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. எனக்கு ஒன்று என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, இது ஒரு பாசிட்டிவான விஷயமாக தான் இருந்தது. அப்புறம் தான் எனக்கு என்னோட கை வலி ஞாபகத்துக்கு வந்தது. நேற்று சம்மந்தம் இல்லாமல் ஒரு 15 நிமிஷம் நமக்கு ஏன் கை வலிச்சது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமிங் நான் செக் பண்ணுறேன். எனக்கு இங்கே யூகேல வந்து 10:30 மணிக்கு கை வலிக்குது அப்படின்னா, அங்கே இந்தியாவில் வந்து 3 மணி. அப்போ வந்து அவங்களுக்கு கனவு வந்தது 4 மணி. ஸோ எதாவது ரிலவன்ஸ் இருக்கானோ எனக்கு தெரியல. பட் பாப்பாவுக்கு வந்து ரைட் ஹேண்டு, எனக்கு கை வலிச்சது லெஃப்ட் ஹேண்ட் ஆக்சுவலி. அப்புறமா நான் வந்து சகோதரிட்ட அது சொல்கிறேன், எனக்கு சம்மந்தம் இல்லாமல் ஒரு 1/4 மணி நேரம் கை வலிச்சதுங்க. நான் பையனை வந்து ப்ரே பண்ணி சொல்லி அவனை அமுத்தி விட சொன்னேன். உடனே எனக்கு சரியாயிடுச்சு. ஏன்னா எப்பயுமே நான் அதுதான் செய்வேன். ஏன்னா ஒரு குழந்தை ப்ரே பண்ணி நம்ம கையை அமுத்தும் போது அது வந்து சாமியே நமக்கு இது பண்ணுற மாதிரி, அதனால நான் எப்பயும் அதுதான் செய்வேன் இதெல்லாம் சொல்கிறேன். பட் எனக்கு ஏதோ ஒரு ரிலேஷன் இருக்க மாதிரி தான் இருக்குது, கனெக்ஷன் இருக்குது. எனக்கு பாப்பாவுக்கு சரியாயிடும்னு தோணுது, நீங்கள் எனக்கு நாளைக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுவீங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஹோப் கொடுத்துட்டு வைக்கிறேன். பட் எனக்கு அதுலேருந்து மைண்டை வந்து அதுலேருந்து டைவர்ட்டே பண்ண முடியல. ரொம்ப ரொம்ப வினோதமாக ரொம்ப எனக்கு ஆர்வமாக இருந்துச்சு. அதே மாதிரி நான் எதிர்பார்த்த மாதிரி அடுத்த நாள் வந்து சகோதரி எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுறாங்க. சிஸ்டர் பாப்பா இப்போ அழுகிறது நிறுத்திட்டா, அவளுக்கு வலி குறைஞ்சிருச்சு, இப்போ அவர் கை சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் மெசேஜ் போடுறாங்க. இது எனக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா முருகப்பெருமான் வந்து அவர் கனவுல வருவார். பட் இந்த மாதிரி ஒரு இன்னொருத்தங்களை கனவுல வந்து இந்த மாதிரி ஒரு கனவு கொடுத்து அவர் இப்படி ஒரு பிரச்சனையை சரி பண்ணுவாருங்கிறது நான் எனக்கு இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. இது வந்து பாபா விஷயத்தில் நான் பார்த்துருக்கேன். பட் முருகப்பெருமான் விஷயத்தில் வந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதை பற்றி உங்களோட கமெண்ட்டையும் போடுங்க. இப்போ நம்ம வேல்மாறலுக்குள்ளே போகலாம். இப்போ velmaaral படிக்கும்போது நம்ம முன்னாடி நிறைய வீடியோ நம்ம velmaaral பற்றி போட்டிருக்கோம், நிறைய பார்த்துட்டும் இருக்கோம். இப்போது வேண்டுதல் இருக்கும். சில சமயம் வேண்டுதலே இல்லாமல் நம்ம velmaaral படிக்கிறவங்களும் உண்டு. velmaaral படிக்க படிக்கவே அந்த 48 நாளில் பிரச்சனை வர்றதும் உண்டு. இது எல்லா டைப் ஆஃப் ப்ராப்ளமும் நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். இப்போ என்னென்னா, ஒரு சகோதரி இவங்க வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க ப்ரைவசி காரணமாக நம்ம அவங்களோட பர்சனல் இது ரொம்ப ஷேர் பண்ணிக்க வேணாம். அது எந்த நாடுன்னு நான் சொல்லலை. பட் வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்களோட தம்பியும் அதே நாட்டில் தான் இருக்காங்க. அவங்க tamil தான். ஸோ இவங்க வந்து velmaaral படிச்சிட்ருக்காங்க. நம்மளோட சேனலோட வீடியோவும் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்களோட தம்பி லைஃப்பில் கரெக்டாக சில சமயம் நமக்கு ஒரு வருஷம் நமக்கு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், புயல் அடிக்கிற மாதிரி எல்லா பிரச்சனையும் ஒன்று போக ஒன்று வந்துகிட்டே இருக்கும் தெரியுங்களா? ஒன்றுலேருந்து முடிய முடிய இன்னொன்று கிளம்பும். அது மாதிரி தான் அவங்களுக்கும் என்ன ஆகுதுன்னா, ஒரு எல்லாமே லைஃப்பில் பெரிய பெரிய பிரச்சனையாக வருது. அவங்க மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆகிருந்த மேரேஜ் நின்று போயிடுது. அதுலேருந்து வெளியே வர்றதுக்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு வேலையில் பிரச்சனை வருது. ஸோ இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா, நம்ம வந்து இப்போ ஒரு வீசா அப்படிங்கிற இதில் தான் இருப்போம். அந்த கண்ட்ரியில் நம்ம இருக்கிறதுக்காக நமக்கு கொடுக்குற ஒரு டிக்கெட் மாதிரி தான் அது. ஸோ அந்த வீசா வந்து எப்படி லிங்க் ஆயிருக்கும்னா, வேலையோட ரொம்ப க்ளோஸாக லிங்க் ஆயிருக்கும். ஏன்னா வேலை இல்லாமல் இங்கே வீசாவோட இங்கே இருந்தால், ஸோ இந்த கண்ட்ரியை மிஸ்யூஸ் பண்ணிட்டு வேறு விதமான வேலைகள்லாம் நம்ம செய்வோமோ அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கும் வீசாவுக்கும் ரொம்ப க்ளோஸாக ஒரு டைஅப் இருக்கும் எல்லா கண்ட்ரிலையுமே. சில சமயம் வீசா இருந்தால் தான் வேலை தேட முடியும். சில சமயம் வேலை கொடுக்கறதுக்கான ஆஃபர் இருந்தால் மட்டும்தான் வீசாவே கொடுப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும். ஸோ எல்லா ஒரு டைம் லிமிட் வச்சுருக்கோம். இப்போது அந்த சகோதரருக்கு வேலை போன உடனே வந்து உடனே இன்னொரு ஆஃபர் வாங்கணும். ஆஃபர் வாங்கிட்டு அந்த ஒரு எம்ப்ளாயர்கிட்டேருந்து இன்னொரு எம்ப்ளாயர் மாறுறதுக்காக ஒரு பேப்பர் ஒர்க்கும் பண்ணணும். எம்ப்ளாயர் சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஒரு பேப்பர் ஒர்க்கும் பண்ணணும். அந்த மாதிரி பேப்பர் ஒர்க்கை த்ரூ ஆச்சுன்னா தான் அது வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வீசாவில் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி தான். அந்த பேப்பர் ஒர்க் வந்து கவர்மெண்ட் தான் அப்ரூவ் பண்ணணும். அந்த பேப்பர் ஒர்க் த்ரூ ஆச்சுன்னா தான் நீங்கள் அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ண முடியும். அப்படி ஒரு சுச்சுவேஷன் அவருக்கு. ஸோ என்ன பண்ணுறாரு இவர், ஒவ்வொரு பக்கமாக ஆஃபர் வாங்குறாரு. ஆஃபர் வாங்கினா என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பேப்பர் ஒர்க் த்ரூ ஆக மாட்டேங்குது. அப்போ என்ன ஆகுன்னா, அந்த கம்பெனியில் அந்த டைமுக்குள்ளே அந்த பேப்பர் ஒர்க் த்ரூ ஆகலைன்னா அந்த கம்பெனியில் வந்து நம்ம ஜாயின் பண்ண முடியாது. இந்த மாதிரி போயிட்டே இருக்குது. சகோதரி வந்து அவங்க எடுத்த ஆயுதம் வந்து velmaaral. சரி, நம்ம தம்பிக்காக, நம்ம ஆல்ரெடி velmaaral படிக்கிறோம், நம்ம தம்பிக்காக வேண்டிட்டு நம்ம velmaaral படிக்கலாம், கண்டிப்பாக வந்து முருகர் நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவங்க படிக்கிறாங்க. ரொம்ப தீவிரமாக படிக்கிறாங்க. ஆனால் அவங்க தம்பிக்கு ரெண்டாவது கம்பெனியில் ஆஃபர் வருது. அங்கேயும் பேப்பர் ஒர்க்கு த்ரூ ஆக மாட்டேங்குது. அதாவது எல்லாமே கரெக்டாக இருந்தும் அது எதுவும் த்ரூ ஆக மாட்டேங்குது. அப்புறமா மூணாவது கம்பெனிலையும் ஒரு ஆஃபர் வாங்குறாரு.
அங்கேயும் பேப்பர் ஒர்க்கு த்ரூ ஆக மாட்டேங்குது. இப்போ அவங்களுக்கு என்னென்னா, கிட்டத்தட்ட லாஸ்ட் டே, அந்த இதில் ஜாயின் பண்ண வேண்டியக்கான லாஸ்ட் டே வந்துருச்சு. கிட்டத்தட்ட இவங்களுக்கு நம்பிக்கையே போயிடுச்சு. நம்ம வேல்மாறலோட பவர் இவ்வளோ தானா, அப்போ நான் இவ்வளோ நம்பிக்கையோடு நான் சாமி கும்பிட்டு என்ன பிரயோஜனம்? இப்போ நம்ம வந்து இவ்வளோ வந்து தீவிரமாக நம்ம வேண்டியும் இது நடக்கலை அப்படின்னா அப்போ இது என்ன இதுக்கு அர்த்தம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு நம்பிக்கை போயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிறது இன்னும் ஒரு நாள் தான். இப்போ என்னென்னா, உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு அந்த டைம்குள்ளே வேலை வாங்கலைன்னா, நீங்கள் ஜாயின் பண்ணல அப்படின்னா சில சமயம் நீங்கள் வந்து கண்ட்ரி விட்டே வெளியே போகிற மாதிரி சுச்சுவேஷன் வரும். அது வந்து இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு அந்த மாதிரி நடக்கும். இப்போ என்னென்னா, சகோதரிக்கு எதேச்சியாக யூடியூப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்மளோட சேனல்லேருந்து ஏதோ ஒரு ரெக்கமெண்டேஷன் ஒரு வீடியோ போயிருக்கு, இவங்களும் பார்த்துருக்காங்க. இது எப்போது அந்த லாஸ்ட் டே. இப்போது சகோதரிக்கு வந்து நம்ம வீடியோ வச்சு நிறைய மிராக்கள் நடக்குதுன்னு நான் அடிக்கடி சொல்கிறேன். நான் அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இவங்களுக்கு எப்படின்னா அது ஒரு ஹோப் கொடுத்துருக்கு. அந்த வீடியோவில் நம்ம பேசின விஷயங்கள் பயங்கரமான ஒரு ஹோப் கொடுத்துருக்கு. அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல ஒரு தெளிவு இருக்குது, இல்லை இது கண்டிப்பாக ஏதோ ஒரு அதிசயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திடீர்னு ஒரு பாசிட்டிவாக அதை கன்க்ளூட் பண்ணுறாங்க. அப்போது அவங்க வந்து திரும்பியும் velmaaral படிக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த நம்பிக்கை மட்டும் இப்போது புதுசாக பயங்கரமாக ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா உருவெடுத்து ஒரு நம்பிக்கை வந்து அவங்க முன்னாடி நிற்கிது. இப்போ தான் அந்த நம்பிக்கையோடு படித்த வேல்மாறலுக்கு ஒரு விஷயம் நடக்குது. திடீர்னு அந்த கம்பெனியிலேருந்து அவங்க தம்பியை கால் பண்ணி, அந்த ஹெச்ஆர் டீம் வந்து கால் பண்ணி, சரி நீங்கள் பேப்பர் ஒர்க் வந்து பேப்பர் ஒர்க்கு த்ரூ ஆனால் தான் நீங்கள் ஜாயின் பண்ண முடியும், அதுதான் ரூல்ஸு. ஆனால் ஒன்று பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து நாங்கள் அலோவ் பண்ணுறோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. பேப்பர் ஒர்க்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகி த்ரூ ஆகிடுச்சு அப்படின்னா பேரலாக அதுக்கான வேலைகளை நீங்கள் பண்ணிவிட்டு திரும்பி சப்மிட் பண்ணுங்கள், இப்படி ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு தரோம் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஜென்ரலி பொதுவாக நடக்கவே நடக்காது அவ்வளோ சீக்கிரம். ஏன்னா இப்போ நம்ம ஊரில் கூட நம்ம ஏதோ ஒரு யார் வழியாக ரெக்கமெண்டேஷன் அப்படி இப்படின்னு போகலாம், ஏதோ லஞ்சம் கொடுக்க ஏதோ ஒன்று ட்ரை பண்ணலாம். இங்கெல்லாம் வந்து அசரவே மாட்டாங்க. அவங்களுக்கு எப்பேற்பட்ட ரிசோர்ஸாக அந்த எப்பேற்பட்ட ஒரு டேலண்டான ஆளாக இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து அந்த ரூல்ஸ்னால் ரூல்ஸ் தான், சிஸ்டம் என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் கேட்பாங்க. இப்படி ஒரு கால் வந்து உண்மையாக வந்து அவர் சத்தியமாக எதிர்பார்க்கல. இதுதான் மிராக்கல். லாஸ்ட் மினிட்ல அது எப்படி மாறுச்சு அப்படின்னு தெரியல. அவங்க மனசு மாறி அவங்க ஜாயின் பண்ணி கொஞ்ச நாளில் அவங்களுக்கு பேப்பர் ஒர்க்கும் த்ரூ ஆயிடுச்சு. அவங்களுக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க அந்த வேலையிலையும் அந்த கண்ட்ரிலையும் வந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து சகோதரி எனக்கு மெயில் அனுப்பிச்சிருந்தாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது கேட்குறக்கு. ஏன்னா இப்போ நானும் இங்கே அப்ராடில் இருக்கிறனால இதெல்லாம் எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உண்மையாகவே அது ஒரு பெரிய மிராக்கிள் தான்.
என்ன இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நினைக்கலாம். உண்மையாவேங்க நிஜமாக அப்ராடில் இருக்கும்போது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. இது நிஜமாவே பெரிய மிராக்கிள் தான். அது வந்து ஏதோ ஒரு அந்த ஹோப், அந்த நம்பிக்கை வந்தது அப்படின்னு சொன்னோம் பாருங்களேன், அங்கே தான் முருகப்பெருமான் அவங்களுக்கு உணர்த்தியிருக்காங்க. சில சமயம் வந்து நம்ம சீட்டு போட்டு பார்ப்போம், சில சமயம் வந்து ஏதோ ஒரு குறிக்காக வெயிட் பண்ணுவோம், பூ கேட்டு பார்ப்போம், இப்படி என்னென்னமோ நம்ம செய்வோம். சில சமயம் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, நான் இது முன்னாடி ஒரு வீடியோ ரொம்ப நாள் முன்னாடி சொல்லியிருக்கேன், உங்கள் மைண்டு வந்து ஒரு டிசிஷன் எடுத்திருக்கும், இல்லைன்னா குழம்பி போயிருக்கும். திடீர்னு நம்மளை அறியாமலே ஒரு உணர்வு வரும். அந்த உணர்வு ரொம்ப தெளிவாக இருக்கும். ஓகே, இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது என்னன்னா, அது முருகப்பெருமான் நமக்கு உணர்த்துறது. ஆக்சுவலாக இது நான் எங்கே சொல்லியிருப்பேன்னா, velmaaral பாராயணத்தும் போது முருகப்பெருமான் நமக்கு உணர்த்தும் அறிகுறிகள் என்னன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன் ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி. அதில் நான் இது சொல்லியிருப்பேன், ஏன்னா இதை நான் அனுபவிச்சிருக்கேன். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் சகோதரி உணர்ந்திருக்காங்க. அவங்க உணர்ந்தது கிடையாது, அது முருகப்பெருமான் அவங்களுக்கு உணர்த்தினது. நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு இந்த விஷயம் நடக்க போகுது அப்படின்ட்டு எங்கிருந்தோ குழப்பமாக இருந்து நம்பிக்கையே இல்லாமல் இருந்தவங்களுக்கு திடீர்னு வந்து அந்த ஒரு நம்பிக்கை வந்து அதே மாதிரி ஒரே நாளில் எல்லா ப்ராப்ளமும் சரியாகி இப்போ வந்து அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ரொம்ப எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இப்போ ரொம்ப கிளியராக இருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் தான் சொல்லணும்னு நினச்சேன். velmaaral பாராயணம் பண்ணும்போது அந்த 48 நாளுக்குள்ளே அந்த வேண்டுதல் நிறைவேறினாலையோ இல்லை எந்த அதிசயம் நடக்கலை அப்படின்னாலோ நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சில சமயம் 48 நாள் கழித்து கூட நடக்கும். நான் அந்த 48 நாளுக்குள்ளே நமக்கு நிறைய தடைகள் விலகியிருந்தால் அது நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஏன்னா நமக்கு வேண்டுதல் நிறைவேறாத மாதிரி இருக்கும். ஆனால் சில விஷயங்கள் நமக்கு சரியான விஷயங்களாக இல்லை அப்படின்னா அது வந்து நமக்கு நடக்காது. முருகப்பெருமான் அதை காலம் கடந்து வேற ஒரு சரியான விஷயத்தை தான் நடத்தி காட்டுவார். ஏன்னா நம்ம வந்து ஜஸ்ட் ஒன்றும் அறியாத வந்து ஒரு மனித ஜென்மம். நமக்கு இதுதான் ஃப்யூச்சருக்கு நல்லாயிருக்கும்னு நம்ம நினைப்போம். ஆனால் கரெக்டாக தப்பா அப்படிங்கிறது மேலே இருக்கிற அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் வந்து நீங்கள் நம்பிக்கை விடாதீங்க. என்ன நடக்கணுமோ அது வந்து சரியான நேரத்தில் அந்த கட்டத்தில் கரெக்டாக நடக்கும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் அந்த ஹோப்பை விடாதீங்க. லாஸ்ட் மினிட் கூட, சில சமயம் லாஸ்ட் மினிட் தாண்டி கூட உங்களுக்கு என்ன நடக்கணுமோ கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்ட்டு நான் உறுதியாக சொல்கிறேன் முருகப்பெருமானோட மேலே. ஏன்னா இப்போ எனக்கும் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வந்து சுற்றி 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 பிரச்சனையாக எல்லாமே பெரிய பெரிய ப்ராப்ளமாக தான் போயிட்டுருக்கு. பட் நான் நம்புறது இது ஒன்று மட்டும்தான். எனக்கு என்ன நடக்கணுமோ அந்த காலகட்டத்தில் அது சரியாக நடக்கும் அப்படிங்கிறதுனால இன்னும் நான் தெளிவாக பாசிட்டிவாக இருக்கிறேன். இந்த ஒரு பாசிட்டிவிட்டி மட்டும் இல்லை அப்படின்னா சீரியஸாக சொல்கிறேன், அப்படியே மென்டலே ஆயிடணுங்க. அவ்வளோ பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் எல்லோரும் தெளிவாக இருங்க. நீங்கள் எதையும் குழம்பிக்காமல் நம்பிக்கையோடு இருங்க. நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் சொல்கிற மாதிரி பக்தியையும் நம்பிக்கையையும் கூட்டிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்ககிட்ட வந்துட்டே தான் இருப்பார். உங்கள் பிரச்சனைகள் மெல்ல மெல்ல தேஞ்சு போய் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லாருக்கும் இன்பம் கூடும் அப்படின்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நான் வீடியோ ஆரம்பத்துலேயே சொல்லியிருக்கணும், நியூ இயரில் தான் first video. So wish you all a very very happy new year. இந்த சேனல் வழியாக நீ எனக்கு கிடைச்ச அன்பும் ஆதரவும் வந்து கணக்கிலேயே கிடையாது. I love you all so much.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுக்கோங்க. அதேமாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் ஓகே. அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்குது. முருகப்பெருமானை பற்றி இன்னும் அறிஞ்சு உள்ள டீப்பாக நம்ம நிறைய போக வேண்டியது இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.